தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தேர்தலினுடைய அலை நாடு முழுவதும் வீசிக்கொண்டிருக்கின்றது. உண்மையில் மக்கள் பலர் தாங்கள் வெற்றி பெறும் வேட்பாளர்களின் பின்னால் நிற்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் மக்களுக்கு ஒரு பாரிய புரிந்துணர்வு குறைபாடு இருக்கின்றது. இங்கு வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வது மக்களே ஒழிய எந்த வேட்பாளரும் தானாக வெற்றி பெறும் இடத்தை அடைய முடியாது என்ற ஒரு உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் அரசியல் செய்வதற்கும் அரசியலில் ஒரு ஸ்திரமான இடத்தை அடைவதற்கும் இன்று பணம் ஒரு மிகப்பெரிய கருவியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று பிரதானமாக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் நூறு கோடிக்கு மேல் செலவழித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான பணங்களை கொட்டி இந்த நாட்டில் எத்தனையோ ஏழை மக்கள் தினம் தினம் அல்லல் பட்டு கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு பணத்தை வீண் விரயம் செய்து இந்த தேர்தல் காலங்களில் இவ்வளவு பிரமாண்டமான கூட்டங்களை நடத்தி அதன் பின்னர் மக்களின் ஒரு நல்வாழ்க்கைக்கு எந்த பங்களிப்பையும் செய்ய முடியாத ஒரு அரசியலை நாங்கள் தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவேதான் முழுமையான ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று அரசியலுக்கான சிந்தனை, மாற்று அரசியலின் தேவை என்பதை நாங்கள் உணர்ந்தோம். காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் இந்த நாட்டில் ஒரு பாரிய மாற்றம், அடிப்படை கட்டமைப்புகளில் மாற்றம், அடிப்படை சிந்தனையில் மாற்றம், ஒவ்வொருவருக்குமான அடையாள அரசியலின் முக்கியத்துவம் குறித்து நாங்கள் சிந்திக்க ஆரம்பித்தோம். இன்று அனுரகுமார திசாநாயக்க ஆகட்டும், சஜித் பிரேமதாஸ் ஆகட்டும், ரணில் விக்ரமசிங்க ஆகட்டும், இலங்கையராக ஒன்றுபடுங்கள் என்று அழைக்கின்றார்கள். இன்று நாங்கள் மலையக மக்களை பல இடங்களில் சந்திக்கின்றோம். எங்கு சென்றாலும் தோழமையுடன் தோளுக்கு தோள் கொடுக்கும் ஒரு மலையக தோழன் எங்களுடன் இருப்பான். ஆனால் மலையக மக்கள் இந்த நாட்டின் அரசாங்கங்களால் எப்படி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிரச்சனை முழு இலங்கைக்கும் எப்படி காட்டப்படுகின்றது? வெறும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனை மொத்த மலையக மக்களினுடைய பிரச்சனையாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
மலையக மக்கள் என்பவர்கள் வெறுமனே தோட்ட தொழிலாளர்கள் அல்ல. அவர்கள் பலதரப்பட்ட அரசியல் கோரிக்கைகளோடு வாழும் ஒரு தேசிய இனம் என்பதை முதலில் அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள் ஒரு தேசிய இனம். இலங்கையராக அழைக்கும் பொழுது மலையக மக்களை தேசிய இனம் என்று அங்கீகரிக்காத ஒரு தரப்பை நாங்கள் எப்படி அங்கீகரிக்க முடியும்? மலையக தோழர்கள் இத்தனை காலமாக இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற முழுமையான உரிமையை பெறுவதற்கு கூட போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்களின் போராட்ட குணங்களை பார்த்து நாங்கள் வியக்கின்றோம். மலையகம் இருநூறு என்ற நிகழ்வின் மூலமாக தங்களது அரசியல் கோரிக்கைகளை தீர்க்கமாக வைக்கின்றார்கள். ஒரு தேசிய இனமாக அவர்கள் ஒன்றுபடுகின்றார்கள். எனவே எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் இந்த நாட்டில் நான்கு தேசிய இனங்கள் இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றோம். மலையக மக்கள், தமிழ், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள். இந்த நாட்டில் நான்கு தேசிய இனம் இருக்கின்றது. ஒன்றை நன்காக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டின் தேசிய கொடியிலிருந்து பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. இந்த நாட்டின் தேசிய கொடியிலே சிங்களம், தமிழ், முஸ்லீம் என்று சிறிது சிறிதாக பிரித்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தேர்தல் காலங்களில் மட்டும் இலங்கையராக வாருங்கள் என்று கூப்பிடுவார்கள். ஆனால் தேசிய கொடியில் கூட உங்களை இலங்கையராக வைக்க மாட்டார்கள். இது எல்லாம் கட்டமைக்கப்பட்ட இனவாத போக்கு. இன்னும் ஒரு விடயம், இன்று கம்பகா, நீர்கொழும்பு, ஏனைய தெற்கில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் படிப்பதற்கு பாடசாலைகள் இல்லாமல் தங்களுடைய அடுத்த தலைமுறையை சிங்களவர்களாக வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் மொழி பேசினால்தான் நாங்கள் தமிழர்கள். பேசும் மொழியினால் மட்டும் ஒரு இனம் நிர்ணயிக்கப்பட்டு விடாது. ஒவ்வொரு இனத்துக்கும் தனித்துவங்கள் இருக்கின்றது. தமிழ் பேசுவதால் அனைவரும் தமிழர்கள் அல்ல. மலையக தமிழர்கள் என்பது தனித்துவமான ஒரு இனம். அவர்களுக்கென்று தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அவர்களுக்கென்று தனித்துவமான அங்கீகாரம் இருக்கின்றது. எனவே அந்த அங்கீகாரங்களை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம். அவர்களுக்கான அங்கீகாரங்களையும் உரிமைகளையும் முழுமையாக வழங்கி அவர்களை ஒரு கௌரவமான இடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் மலையக மக்கள் பல்தரப்பட்ட விடயங்களில் முன்னேறிக் கொண்டு வருகின்றார்கள். அரசியல் கலாச்சார விடயங்களில் சிறந்த அறிவுள்ளவராக இருக்கின்றார்கள், போராடுகின்றார்கள், சரியான அரசியலை பேசுகின்றார்கள். ஆனால் இந்த முதலாளித்துவ அரசியல் சிந்தனையுடைய அரசியல்வாதிகள் அவர்களுடைய உண்மையான பிரச்சனை பிரச்சனை என்னவென்று வெளியில் கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை. இந்த பிரச்சனையை வைத்து, இந்த பிரச்சனையை தீர்க்காமல், இந்த பிரச்சனைகளின் மேல் சவாரி செய்து ஒரு கேவலமான அரசியலை இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்கு தெரியும், தொண்டமான்களினுடைய அரசியல் கேலிக்கூத்தாக இருக்கின்றது. எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் பெற்றுக் கொடுக்க முடியாத ஒரு அரசியலாக இருக்கின்றது. அதேபோல் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த மக்களுக்கு தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த தனித்துவங்களை நாங்கள் பிரித்தெடுக்கும் பொழுதுதான் அந்த பிரச்சனைக்கான தீர்க்கமான தீர்வு தொடர்பாக எங்களால் ஆராய முடிகின்றது. நாங்கள் ஒரு கௌரவமான இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் மக்களை முதலில் கௌரவப்படுத்த வேண்டும். யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்ற ஒரு விடயத்தை நாங்கள் முதலில் எங்கள் கைகளில் எடுக்க வேண்டும். எனவே அந்த கௌரவத்தை ஏற்படுத்துவதற்காக வளங்களை சரியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். எந்த இடங்களிலெல்லாம் பிரச்சனை அதிகமாக காணப்படுகின்றதோ அந்த இடங்களுக்கெல்லாம் நாம் வளங்களை அதிகம் ஒதுக்க வேண்டும். இது ஒரு சமூக நீதி பிரச்சனை. எந்த இடத்தில் ஏழைகள் அதிகமாக இருக்கின்றார்களோ அங்கேதான் வளங்களை குறைவாக ஒதுக்குகின்றார்கள். எந்த இடங்களில் ஏழைகள் இருக்கின்றார்களோ அந்த இடங்களில் வைத்தியசாலை ஒழுங்காக இருக்காது. எந்த இடங்களில் ஏழைகள் இருக்கின்றார்களோ அந்த இடங்களில் வந்து போக்குவரத்து ஒழுங்காக இருக்காது, வீதிகள் ஒழுங்காக இருக்காது, பாடசாலைகள் ஒழுங்காக இருக்காது. ஏன்? ஏழை மக்கள் மேல் அக்கறையே இல்லாத அரசாங்கங்கள் தான் இந்த நாட்டில் இருந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பணக்காரர்களுக்காகவும் நடுத்தர மேல்தட்டு வர்க்கத்துக்காகவும் மட்டும் அரசியலை செய்து கொண்டு கேவலமான ஒரு அரசியலை இந்த நாட்டிலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் தரப்புத்தான் இத்தனை காலமும் இந்த அரசியலில் இருந்திருக்கின்றது. இன்று மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு வருபவர்கள் கூட உண்மையான மாற்றத்திற்கான அடித்தளத்தை இட்டிருக்கின்றார்களா என்றால் இல்லை. அவர்களுக்கு இந்த நாட்டின் அடிப்படை பிரச்சனைகள் பிரச்சனையின் மேலான புரிதலே கிடையாது. எனவே இந்த நாட்டில் கௌரவமான பிரஜைகளாக எங்களுக்குரிய தனித்துவ அடையாளங்களோடு எங்களை நாங்களே ஆட்சி செய்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் இந்த தேசிய இனங்களுக்கான சுயாட்சி கட்டமைப்பை பற்றி நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம். யாரும் பெரும்பான்மை சிங்களவர்களால் அமைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்தை நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஏனைய இனங்கள் மீது அக்கறை காட்டவில்லை. அவர்கள் இனங்கள் மீது மட்டுமல்ல, ஏழைகளாக இருந்தால் அவர்கள் மீதும் அக்கறை காட்டவில்லை. வர்க்க ரீதியான பேதத்தை தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருந்திருக்கின்றார்கள். அதேபோல் ஏனைய தனித்துவ இனங்களுக்கான அடையாளத்தை அவர்கள் வழங்கவில்லை. எனவே அந்த தனித்துவங்களை இழந்து நிற்கின்ற இந்த ஏனைய இனங்கள், எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கின்ற ஏனைய இனங்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் பாதிப்பை எதிர்நோக்கி கொண்டே இருக்கின்றது. அந்த இனங்களால் என்றுமே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று நினைத்துக் கொண்டு அவர்களை மிக மோசமான அடக்குமுறையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடக்குமுறைகளில் இருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும். அடக்குமுறைக்கு எதிராக நாம் சிந்திக்க வேண்டும். எல்லாம் எங்கள் கண் முன்னால் இருக்கும் பொழுது எங்களுக்கு எதுவுமே முடியாது போன்றுதான் தோன்றும். ஆனால் இந்த உலகத்தின் வரலாற்றை சற்று திரும்பி பாருங்கள். இந்த உலகத்தில் எல்லாமே மாறி இருக்கின்றது.
கருப்பினர்களுடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். எப்படி தங்களுடைய வரலாற்றை ஒரு பாதையில் கருப்பனும் வெள்ளையனும் நடந்து செல்ல முடியாது என்ற விடயங்களை மாற்றி ஒரு நாட்டுக்கு அதிபராகவே மாறக்கூடிய அளவிலே அந்தந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அடக்குமுறைக்கு எதிரான சிந்தனை என்பது அனைவரது இரத்தத்தில் ஓட வேண்டும். எங்களை யாராவது அடக்குமுறை செய்தால் அந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அது ஒன்றுதான் எங்களுடைய அடிப்படை அரசியலாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் ஒரு முதலாளி எங்களை அடக்குமுறை செய்கின்றான், ஒரு அரசியல்வாதி எங்களை அடக்குமுறை செய்கின்றான், ஒரு பெரும்பான்மை இனத்தவன் எங்களை அடக்குமுறை செய்கின்றான். நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியான அடக்குமுறைக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் மாத்தளை மாவட்டத்தில் இருக்கின்றீர்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். கொழும்பிலே வீட்டு வேலைகளுக்கும் சரி, இருக்கின்ற கடைகளுக்கு வேலை செய்வதற்கும் சரி, ஹட்டனில் இருந்து, நுவரெலியாவில் இருந்து, மலையக பகுதியில் இருந்து தான் இந்த மக்கள் அதிகமாக வருகின்றார்கள். அதுவும் பதினாறு தொடக்கம் பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய தங்களுடைய படிப்பை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகின்றது? ஏன் ஏனைய பிரதேசங்களில் இது இல்லை? ஏன் ஏனைய பிரதேச பிள்ளைகள் இங்கு வருவதில்லை? இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்கின்றார்கள்? ஏன் இந்த மக்களுக்கு மட்டும் இப்படியான ஒரு ஒரு மோசமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இந்த விடயங்களை இவர்கள் ஆராய்ச்சி செய்வதில்லை? எங்கு இந்த பிழை நடக்கின்றது? வள ஒதுக்கீட்டில் எங்கு இந்த பிழை நடக்கின்றது? அவர்கள் ஏழையாக இருப்பதால் அவர்களை ஏழையாகவே வைத்திருந்து பணக்காரர்களுக்கு தொடர்ச்சியாக சேவை செய்கின்ற ஒரு வேலையை மட்டும் அவர்களை வைத்து செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய அத்தனை திறமைகளும் கொண்ட இளைஞர்களை பாழடிக்கின்றார்கள். இவற்றுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். சரியான பாதையிலே இளைஞர் சமுதாயத்தை கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் இந்த நாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியவற்றை சரியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே யாரும் இங்கு இலங்கையர் என்று எங்களை அழைத்தால் தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் இங்கிருக்கும் பலர், நீங்கள் மலையக தமிழ் மக்கள், உங்களுடைய அடையாளம் அதுதான். அந்த அடையாளத்தை யாரும் தவிர்க்க முடியாது. ரைட்? உங்களுக்கு முன்னால் இந்திய என்ற வசனத்தை போட்டால் அதை நீங்கள் எதிர்க்க வேண்டும். நீங்கள் இலங்கையினுடைய மலையக தமிழ் மக்கள். ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஒரு கேவலமான அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றது. உங்களுடைய அடையாள அரசியலுக்காக நீங்கள் போராட வேண்டும். அந்த அடையாளத்தை நாங்கள் எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரிப்பதில் இருந்துதான் மலையக மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான முதல் படி தொடங்குகின்றது என்பதை நான் இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தேசிய இன அங்கீகாரம் தான் உங்களுடைய முதல் வெற்றி. நீங்கள் யாருடனும் போய் கலக்க தேவையில்லை. தமிழ் பேசுவதால் நீங்கள் ஏனைய தமிழினத்துடன் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான தனித்துவங்கள் வேறு, உங்களுக்கான அரசியல் பிரச்சனை வேறு. உங்களை நீங்கள் ஆள வேண்டும். உங்களுக்கான அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும். இன்னொருவர் செய்ய முடியாது. ஒரு மொழியை பேசுவதால் அவர்களும் நீங்கள் ஒன்றாகிவிட முடியாது. உங்களுக்கான அரசியல் என்றது உங்களை நீங்கள் ஆள வேண்டியது, உங்களை இன்னொருவன் ஆள்வது அல்ல.
அந்த அரசியலுக்கான போராட்டத்தை உங்களுடன் சேர்ந்து நாமும் செய்வோம். எங்களுடன் எங்களுடன் இந்த ஊரில் இருக்கின்ற, மலையகத்தில் இருக்கின்ற பல்வேறு தோழர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களது பிரச்சனைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களது பிரச்சனைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், தோளோடு தோள் நிற்போம். நிச்சயமாக உங்கள் உரிமைகளை வென்றெடுப்போம். அந்த வெற்றிக்காக நாங்கள் போராடுவோம். எனவே எங்களது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மலையகம் தொடர்பான சில விடயங்களை நான் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டியிருந்தேன். ஏனைய தோழர்கள் ஏனைய விடயங்களை பேசுவார்கள். எனது பேச்சை நிறைவு செய்யும் முன்னர் இந்த நாட்டின் இன்றைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய nuwan bopage அவர்கள் எங்களுடைய வேட்பாளராக நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். உண்மையில் இதய சுத்தியுடன் மக்களுக்காக செயற்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஆனால் இந்த போட்டியான அரசியல் யுகத்திலே எங்களுடைய கொள்கை பிரகடனங்களை நாங்கள் நாடு முழுவதும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் நிச்சயமாக அவருக்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் சொல்லுங்கள், இந்த வாக்குகளை அளிக்க வேண்டும். நாங்கள் இந்த கொள்கை பிரகடனத்தை இந்த தேர்தலுடன் நிறுத்திவிடப் போவதில்லை. இதனை அடிப்படையாக வைத்து எங்களால் என்ன முடியுமோ அந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்போம். கடந்த இரண்டு வருடங்களாக நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கின்றோம். உங்களுடைய போராட்டங்களில் பங்கெடுக்கின்றோம். உங்களுடைய பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேசுகின்றோம். உங்களுக்கு தோளோடு தோளாக நிற்கின்றோம். உங்களுடைய தோழர்களுடன் தொடர்ந்து வேலை செய்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். இந்த போராட்டத்தில் நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம். ஒரு கௌரவமான பிரஜைகளாக இந்த நாட்டில் வாழ்வதற்கான அடித்தளத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.